கர்த்தருடைய நல்ல நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே நம்முடைய வருத்தத்தினால், வருத்தத்தின் பாரத்தினால், உபத்திரவங்களினாலே நம்முடைய விசுவாசத்தின் அடித்தளம் அசைக்கப்படுகிறதா இருக்கிறது. ஆனால் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நான் அசைக்கப்படாதபடிக்கு அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறார் என்று. இதே வார்த்தையை பதினாறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். நாம் நமக்கு முன்பாக தேவனை வைத்திருப்பதோடு மாத்திரமல்ல, நாம் அவரை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சீஷர்கள் அன்று படகிலே தேவனை வைத்திருந்தார்கள் தன்னுடைய பின்னணியத்திலே. ஆனால் நமக்கு முன்பாக நாம் வைக்கும்போது, நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது, அவர் நம்முடைய வலது பரிசத்தில் இருப்பதோடு மாத்திரமல்ல, நாம் அசைக்கப்படாதபடிக்கு நம்மோடு கூட இருக்கிறவராய், நம்மை நடத்துகிறவராகவே நம்மோடு கூட இருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, இந்த உபத்திரவங்களினாலே ஒருவனும் அசைக்கப்படாதபடிக்கு உங்களை திடப்படுத்தவும் உங்கள் விசுவாசத்தை பற்றி உங்களுக்கு புத்தி சொல்லவும் என்று வாசிக்கிறோம். நம்முடைய உபத்திரவங்களிலே நாம் திடப்படுத்தப்பட வேண்டுமென்றால், நம்முடைய விசுவாசம் உறுதிப்படுத்தப்பட வேண்டுமென்றால், தேவன் நமக்கு முன்பாக இருக்கிறவராய் இருக்க வேண்டும். நம்முடைய வலது பரிசத்திலே தேவன் இருக்கிறவராக இருக்க வேண்டும். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றிலே, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று வாசிக்கிறோம். நம்முடைய பக்கத்தில் ஆயிரம் பேர், ஆனால் வலதுபுறத்திலே பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது நம்மை அணுகாது என்று வாசிக்கிறோம். ஏனென்றால் வலதுபுறத்திலே தேவன் நிற்கிறார். நாம் அசைக்கப்படாதபடிக்கு, நாம் திடனற்று போகாதபடிக்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படிக்கு அவர் உன் வலது பரிசத்திலே நிற்கிறார் என்று நூற்றி ஏழாம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போய் விடாதபடிக்கு நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்கிற தேவன் நம்முடைய வலது பரிசத்திலே நிற்கிறவராகவே இருக்கிறார். நமக்கு விரோதமாய் வருகிற வார்த்தைகள் அநேக நேரம் நம்மை திடனற்று போக பண்ணுகிறது. நம்முடைய உபத்திரவங்கள், கண்ணீரின் பாதைகள், சேதங்கள், பிரதிகூலங்கள் இவைகளின் நடுவிலே தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால், தண்ணீர் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்ற வார்த்தையின்படி நமக்கு விரோதமாய் வருகிற எல்லா சூழ்ச்சிகளையும் தேவன் ஒரு தண்ணீர் உடைந்தோடுக பண்ணுகிறது போல நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் உடைந்தோட பண்ண போதுமானவராகவே இருக்கிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது, நீதிமான்களாய் இருக்கும் பொழுது நாம் என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லையாம். கர்த்தருடைய வலது பரிசத்திலே நித்திய பேரின்பம் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தரை நமக்கு முன்பதாக நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய இல்லத்திலே வைத்திருப்பதோடு மாத்திரமல்ல, எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் அவரை பற்றி கொண்டவர்களாய் அவருடைய பட்சத்தில் நிற்கிறவர்களாய் நம்ம நாம் அவரை நோக்கி பார்ப்போமானால் நம்முடைய வலது வருஷத்திலே இருக்கிற நம்முடைய தேவன் நாம் அசைக்கப்படாதபடிக்கு நம்மை பாதுகாக்க போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர். நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நீரே எங்கள் கன்மலை, நீரே எங்கள் ரட்சிப்பு. கர்த்தாவே, எங்கள் உயர்ந்த அடைக்கலமானவர். எங்களை விட்டு கொடுக்காத தேவன், எங்களை கைவிடாத தேவன், எங்களை தத்தளிக்க பண்ணாத தேவன், நீர் எங்கள் வலது வருஷத்திலே இருக்கிறபடியினாலே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் அதிகமாய் அசைக்கப்படாதபடிக்கு, சத்துருவின் கையில் எங்களை ஒப்பு கொடா கொடுக்காதபடிக்கு கர்த்தர் ஆண்டவரே எங்களுக்கு முன்பாக நீர் இருக்கிறீர். எங்கள் வலது வருஷத்திலே நீர் இருக்கிறீர். கர்த்தாவே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மையே நம்பி ஜீவிக்க, உம்மை நோக்கி பார்க்கத்தக்கதான கிருபைகளை நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி பார்த்து உங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் ஆண்டவரே பிள்ளைகளுடைய வாழ்க்கை அசைக்கப்படாதபடிக்கு இன்னும் விசுவாசத்திலே ஊன்ற கட்டப்படும்படியாய் ஆண்டவரே உமக்குள்ளே ஸ்திரப்படும்படியாய் உம்முடைய வார்த்தைகளை கொண்டு உம்முடைய பிள்ளைகளை நிறுத்துவீராக. கர்த்தருடைய கரங்களிலே ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். பொறுப்படுத்தி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.